பிரான்சில் புதிய வகை மோசடி பரவி வரும் நிலையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. போலி விநியோக ஓட்டுநர்கள் வாசலுக்கு வந்து சிறிய தொகையை அட்டையால் செலுத்துமாறு கோரி பின்னர் வங்கி அட்டையை திருடுகின்றனர். இந்த மோசடி தற்போது பல மாவட்டங்களில் பதிவாகியுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடி செய்பவர் பார்சல் ஒன்றுடன் வந்து 50 சதம் போன்ற சிறிய தொகையை செலுத்த வேண்டியிருப்பதாக கூறுகிறார். அவர் வழங்கும் கார்டு ரீடரில் குடியிருப்பாளர் பின் எண்ணை உள்ளிட்டதும் அவர் அட்டையை எடுத்து சென்று உடனடியாக பணம் எடுக்கிறார் அல்லது ஆன்லைன் கொள்முதல் செய்கிறார். சில சந்தர்ப்பங்களில் மோசடிக்காரர் தபாலக ஊழியர்கள் போன்று நிறுவனத்தின் லோகோவுடன் சீருடை அணிந்திருப்பதால் நம்பிக்கையை ஏற்படுத்த முடிகிறது. இதனால் பலர் மோசடிக்கு இலக்காகி உள்ளனர். சிறிய தொகை மட்டுமே கேட்கப்படுவதால் குடியிருப்பாளர்கள் சந்தேகப்படாமல் அட்டையை வழங்குகின்றனர். எனினும் வாசலில் எந்தவொரு விநியோக பணியாளரும் உங்கள் வங்கி அட்டையால் கட்டணம் செலுத்த வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அவ்வாறு கேட்டால் அதை மறுக்கவும், அதற்கு பிறகு சம்பந்தப்பட்ட நிறுவனத்தை நேரடியாக தொடர்பு கொள்ளவும் பரிந்துரைக்கப்படுகிறது. இத்தகைய மோசடிகளுக்கு எதிராக விழிப்புணர்வை உருவாக்குவதற்காக போலீசார் குடியிருப்பாளர்களை விழிப்புடன் இருக்கவும், சந்தேகமான சூழ்நிலைகளை உடனடியாக 17 என்ற எண்ணிற்கு அழைத்து முறைப்பாடு செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.